வணக்கம் நேயர்களே, Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். கூட பார்க்க போகிறது வார ராசி பலன் 7ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரங்க நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கடகராசி. ஸோ கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி வந்து 5இல் இருக்கா. ஸோ ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்பும் திங்கள் செவ்வாயில் வந்து ஆன்மீகம் குழந்தைகளுக்காகவும் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க, கொஞ்சம் சந்தோஷமாகவும் ஒரு கலை சம்பந்தமான விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சில நேரங்களில் குழந்தைகளோட நடவடிக்கைகள் சின்னதாக ஒரு மனக்காயங்கள் வர்றதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்கும். ஆல்ரெடி இந்த கேம் விடுங்க, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி வந்து 3இல் இருக்கும்போது எப்போதுமே ரெண்டாம் அதிபதி 3இலோ மூன்றாம் அதிபதி 2இலோ இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதில் வந்து நம்ம ஒரு சின்ன ஒரு டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, நமக்கு பின்னாடி பேசுகிறது, நம்ம ஃபோனை டேப் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது நான்காம் அதிபதி சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு குருவுடைய சாரத்தில் போகும்போது பெருத்த லாபங்கள், சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து ஒரு பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வேலையில் வந்து ஒரு பெரிய மாற்றங்கள் வரும். ஸோ வேலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பெரும் பணம் லேண்டு சம்மந்தமான விஷயங்கள்லேயோ, வண்டி வாகனம் சம்மந்தமான விஷயங்கள்லையோ, அம்மா சம்மந்தமான விஷயங்களை கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதி. ஸோ ஐந்தாம் அதிபதியான செவ்வாய், வந்து 12இல் இருக்கும்போது கொஞ்சம் வந்து குழந்தைகளுக்கு அலைச்சல்கள், ஆனால் வந்து நல்ல லாபங்கள் வர்றதுக்கான அலைச்சலாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கணும் ஒரு பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருதுங்க. ஆறாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11இல் இருந்த செவ்வாயோட சார்ந்த சிறப்பான பலன்கள், பெரிய லாபங்கள், பெரிய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. வேலையில் நல்ல வெற்றிகள், நல்ல ஒரு மாற்றங்கள்லாம் வரும். சில பேருக்கு வந்து வெளி மாநிலங்கள், வெளி இடங்களில் வந்து வெளிநாடு சம்மந்தமான விஷயங்கள் போகணும், வேலைக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணும்னு நினச்சிட்டு உங்களுக்கு அந்த வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், டிரான்ஸ்ஃபருக்கு எதிர்பார்த்தோம்னா டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறதும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதியான சனி. ஸோ ஏழாம் அதிபதியான சனி வந்து 8ல் இருக்கும்போது வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் வந்து ஒரு கணவன் மனைவிக்கும் சின்னதாக ஒரு இனம் புரியாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ ஒரு டென்ஷனோ இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா யார் ஒரு மேஜராக ரோல் பண்ணுவாங்கன்னா இன்டர்னலி வந்து பார்த்திங்கன்னா சனியும் ராகுவும் வந்து ஒரு நட்சத்திர பரிவர்த்தனைங்கிற ஒரு விஷயத்தை கொடுப்போம். ஸோ அப்பா சார்ந்த உறவுகளோ வெளியில் இருக்கிற ஒரு உறவுகளால் வந்து நமக்கும் வந்து ஒரு சின்னதாக ஒரு மனக்காயங்கள் ஏற்படும். அதை வந்து வெளியில் சொல்லாமல் கொஞ்சம் அப்படியே பணத்திக்கிட்டு இருப்போம். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து சின்னதாக ஒரு மன உளைச்சல் உள்ளுக்குள்ளேயே இருக்கும், வெளியில் சொல்லிக்க மாட்டீங்க, பட் இருந்தாலும் ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கொஞ்சம் பார்த்துட்டு இருக்காங்க, ஒன்றும் இல்லை. இதுக்கு மருந்துன்னு பார்க்கும்போது என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு வழிபாடு, குலதெய்வ வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அது அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சேஞ்சஸ் கண்டிப்பாக தெரியுங்க. அதுக்கப்புறம் வந்து ஒன்பதாம் அதிபதி. ஸோ ஒன்பதாம் அதிபதியை வந்து ராகு சனியோட சாரத்தில் போகும்போது வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பான பலன்கள் நல்ல விஷயங்கள்லாம் நடந்தாலும் உள்ளுக்குள்ளே வந்து ஏதோ ஒரு அன்கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. என்னடா அது இங்கே வந்து மாட்டிக்கிட்டோங்கிற ஒரு ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். குடும்பத்தை விட்டுருக்கோம், அதை விட்டுருக்கோம், என்னடா அது இப்படி இருக்கேங்கிற மாதிரி ஃபீலை கண்டு. பட் இருந்தாலும் வாழ்க்கை நம்ம வாழ்ந்து தான் ஆகணும். ஸோ ஒரு சில விஷயங்களுக்காக நம்ம தியாகம் பண்ணுறது அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகிறதுக்கான வாய்ப்பாக கண்டிப்பாக அமையுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 10ஆம் அதிபதியான செவ்வாய், 10ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 12ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து நிறைய அலைச்சல், கொஞ்சம் வந்து அங்கங்கே ஓடுறது ஓடியாத மாதிரி இருக்கும். தொழிலில் வந்து கொஞ்சம் கவனம் தேவை. கொஞ்சம் விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். யாராச்சும் புது ஆளுங்க வந்தாங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது 11ஆம் அதிபதி, ஸோ 11ஆம் அதிபதியான சுக்கிரன், 11ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து 11 நாளில் இருக்கும்போது சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் பெருத்த லாபங்கள், பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. இதில் வந்து ரொம்ப சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இதில் வந்து ஏன் அந்த மாதிரி பலன்கள் எதிர்பார்க்கும்போது ரெண்டுமே சுக்கிரன் வீட்டில் இருந்தாலும் ஒரு திடீர் அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புகளை ரொம்ப அருமையாக கொடுக்குது. பட் தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 12ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3இல் இருக்கும்போது நிறைய அலைச்சல்கள், ஸோ சின்ன சின்ன பிரயாணங்கள்லாம் நல்லா லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ ஏன்னா இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள், இனிமேல் பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கடக லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி வந்து சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா 3இல் இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கடக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சந்திர தசாபுத்தி அந்த நடக்கணும், ரொம்ப சிறப்பான பலன்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அந்த சந்திராஷ்டமம் ஆரம்பம் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஒரு காலகட்டங்கள். கடக லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி வந்துடும். செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12லிருந்து அது 10ஆம் அதிபதியாக இருந்து 5, 10, 12 போது தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழிலில் வந்து ஏதாச்சும் ஏடாவடமான பார்ட்டி வந்து நம்மளை வந்து டென்ஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆசை வார்த்தைகளை காட்டி ஏமாத்துறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பிரயாணங்களையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கடக லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி வந்துடும். ராகு வந்து 9, 8, 9 வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் மனசுக்குள்ளேயே ஓடிட்டுருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா என்னடா இது இங்கே வந்து மாட்டியிருக்கோம், இந்த மாதிரி ஒரு ஒரு டென்ஷன் இருக்குது, வீடு வாசல்லாம் விட்டு இந்த நாட்டில் இருக்கிறோங்கிற மாதிரி இருக்கும். வெளிநாட்டு இல்லை வெளி மாநிலங்களுக்கும் அந்த ஒரு ஃபீலை கொடுக்கும். பட் இருந்தாலும் அந்த டிஸ்கம்ஃபர்ட்லாம் இன்னும் கொஞ்ச நாள் சரியாயிடும். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு நட்சத்திரங்கள் பரிவர்த்தனை ஆகும்போது இந்த மாதிரி நடக்கிற ஒரு விஷயங்கள் தான். கொஞ்சம் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கும், வெளியில் காட்டிக்க மாட்டீங்கன்னு வச்சுக்கோமே. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கடக லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி குரு வந்து 11இல் இருக்கும்போது சிறப்பான பலன்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் 11இல் இருக்குது. அது வந்து வேலை விஷயங்கள் நல்ல ஏற்றங்களும் நல்ல லாபங்களும் நல்ல ஒரு விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருந்தாலும் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. கடக லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி, சனி வந்து 7ஆம் அதிபதி 8இல், அதுவும் வந்து பார்த்தா 8, 9 வந்து இன்டர்னல் பரிவர்த்தனை நட்சத்திர பரிவர்த்தனை இருக்கும்போது நிறைய அதாவது வெளிநாட்டில் இருக்கிற மன உளைச்சலும் தந்தை தந்தை சார்ந்த உறவுகளால் வந்து மன காயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ அதை கொஞ்சம் பார்த்துருக்கணும். ஸோ கடக லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்த புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3இல் இருக்கார். ஸோ 12ஆம் அதிபதி வந்து 3இல் இருக்கும்போது கொஞ்சம் அலைச்சல்கள், சின்ன சின்ன விஷயத்திற்கும் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்து போடுறதுக்காக, புதிய வாய்ப்புகளுக்காக நமது என்ன சொல்கிறது முயற்சிகளுக்காக வந்து கொஞ்சம் வெளிநாடு வெளியூர் எல்லாம் வந்து கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ மற்றபடி என்னங்க, மற்றபடி எல்லாமே சிறப்பாக தான் இருக்கும். கொஞ்சம் அந்த அலைச்சலை வந்து தவிர்க்க முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தா கடக லக்னமாக இருந்து கேது தசாபதி, கேது 3இல் இருந்து சிறப்பான பலன்களை கொடுப்பார். இருந்தாலும் குடும்பத்தில் வந்து தேவையில்லாத வாக்குவாதங்களோ கலகங்களோ ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். கடக லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4இலிருந்து அது குருவுடைய 11ஆம் அதிபதியுடைய சாரத்தில் இருக்கும்போது சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், தாயார் சம்பந்தமான விஷயங்கள், பெரும் லாபங்கள், பெரிய வெற்றிகள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கும்போது நல்ல ஒரு பிரார்த்தனை தேவை. மனதார இறைவனை பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ டிப் ஆஃப் the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்கு நடுவில் பார்த்திங்கன்னா இப்போ வந்து நிறைய வந்து பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுட்ருக்கோம். காரணம் என்னென்னா வந்து ரொம்ப நெகட்டிவிட்டியான விஷயங்கள் வந்து நம்மளை சுற்றியே வந்துட்டுருக்கு. உதாரணமாக சொல்ல போனால் நிறைய டிவி சீரியல்ஸ் நம்ம வந்து வாட்ச் பண்ணும்போதே தெரியுது, எல்லாமே வந்து ரொம்ப வக்கரமாகவும் ரொம்ப ஒரு டென்ஷனான விஷயம். இதை பார்க்குறவங்களுக்கு வந்து மன ரீதியாகவும் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால் வந்து இப்போ கணவன் மனைவிக்கு நடுவில் இருக்கிற பிரச்சனைகளை தீரணும்னா ஜோதிட ரீதியாகவும் ஒரு ஆன்மீக ரீதியாகவும் என்ன பரிகாரம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஸோ கணவன் மனைவி பிரச்சனை தீர பரிகாரம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து என்ன பரிகாரம் இருக்குன்னா, என்னை பொறுத்தவரை வந்து வெற்றிலை பாக்குங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப மெயினான விஷயங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே பார்த்திங்கன்னா தாம்பூலம் தரிக்கிறதுன்னு சொல்லுவோம். ஸோ எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே அதிகமாக வெற்றிலைகள் வந்து அந்த டைமில் போட்டிருந்தாங்க. இன்றைக்கி இருக்க ஜென்ரேஷன்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஐயோ வெத்தலை போட்டால் பல்லு கரையாயிரும் அதாயிரும். அது கரையெல்லாம் பிடிக்காதுங்க. ஏன்னா அதில் வந்து 2-3 விஷயம் இருக்குது. அது என்னன்றதை சொல்லிடுறேன். கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து 2 பேரும் உட்காந்து காலை விடிய காலையில் எழுந்து பல்லு விளக்கிட்டு நீங்கள் ஒரு முறை இல்லை பல்லு வாய் கொப்பளிச்சுட்டு கூட நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து வெத்தலை போடுங்க. வெறும் வயிற்றில் வந்து ஒரு வெத்தலை பாக்கு 2 பேருமே போடுங்க. அது வந்து உங்களுக்கு வந்து உடல் ரீதியான விஷயங்கள் வந்து நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும், நம்பர் 1. அதுக்கப்புறம் அதே மாதிரி வந்து நைட்டு வந்து நீங்கள் ஃபுட்டெல்லாம் இப்போது டின்னர்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு வெத்தலை பார்க்கணும். ஒரு வெத்தலை, ஒரு மூணு வெத்தலை கொஞ்சம் பார்க்க சுண்ணாம்பு லைட்டாக தடவுங்க. ஏன்னா என் நண்பன் ஒருத்தன் சொல்லிட்டு அவங்க யாரும் வாய் வந்துருச்சுடா பாடினா. ஸோ அந்த மாதிரி சுண்ணாம்பு தடவும் போது மட்டும் கொஞ்சம் கம்மியாக தடவிட்டு போட்டுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு வந்து அந்த ஒற்றுமை, அது வந்து கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து ஒரு நல்ல ஒற்றுமையும் நல்ல ஒரு பாண்டேஜும் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ நீங்கள் வந்து இது வந்து அனுபவ ரீதியாகவும் நிறைய இடங்களில் நான் இதை சொல்லி வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகிருக்கு. அதனால் வந்து உங்களுக்குள்ள ஒரு மன உளைச்சலோ, கணவன் மனைவி நடுவில் வந்து இவரை பார்த்தாலே எனக்கு பிடிக்கலைங்க, இவரை போய் என் தள்ள கட்டாங்க, இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களாம் வந்து இந்த மாதிரி வந்து வெற்றிலை பாக்கு போடும்போது 2 பேருக்குள்ள வந்து ஒரு ஜெல்லாகிறது வந்து கண்டிப்பாக உணர முடியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. இதில் வந்து இருக்கிற பொருட்கள் என்றைக்குமே வந்து நம்ம வந்து தோப்பான விஷயங்களை வந்து இப்போ பயன்படுத்துகிறதே கிடையாது. தோப்பு என்ன சாப்பிட்ருக்கீங்க பார்ப்போம். துவப்பான விஷயங்கள் எதுவுமே சாப்பிட்றதில்ல. பட் ஆனால் எங்களுக்கு பாக்கு வந்து ஒரு மாதிரி துவப்பு விஷயத்தை கொடுக்கும். இந்த ஐந்து சுவையும் வந்து அதில் இருக்குது. அதில் வந்து மேஜராக வந்து ஒரு பார்ட் இருக்குதுன்னா அது சுண்ணாம்பு. சுண்ணாம்பு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணும். அது வந்து உங்களுக்கு ரத்த நாளங்களில் இருக்கிற அந்த அடப்பெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் கிளியர் பண்ணும். ஸோ அதனால தான் பாருங்கள், அந்த காலத்தில் தான் பாட்டிலாம் அப்படியே உட்காந்து இடித்து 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 வாயில் போட்டுக்கிட்டே இருக்கும். அந்த என்ன சொல்ல வெத்தலை பார்க்கலாம். ஸோ அப்போ என்ன ஆகும்னா, அவங்க ஹார்ட் அட்டாக்குங்கிற ஒரு விஷயமே வராது. ஸோ அதனால் வந்து இதை வந்து எல்லோருமே சாப்பிடுங்க. தாம்பத்தியம் மட்டுமல்ல, உடல் ரீதியான விஷயங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு பெனிஃபிட் வந்து இந்த வெத்தலை பாக்கு கொடுக்கும். ஸோ தாம்பத்தியம் சிறக்க வெற்றிலை பாக்கு பரிகாரம். ஸோ அதனால் இதை வந்து பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுங்க. ஸோ கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும். பிரார்த்தனை அவசியங்க. மனதார இறைவனை பிரார்த்தனை, சிறப்பான வாழ்க்கை உங்களை காத்திருக்குன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.